சிவாய நமக. தென்னாட்டுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி போற்றி. நம சிவாய. மனிதனுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு சம்பவங்களும் ஒவ்வொரு வகையான பிரச்சனைகளும் அவனை வலிமைப்படுத்தக்கூடிய விஷயங்களாகும், அல்லது சரியான பாதைக்கு அவர்களை இட்டுச் செல்லக்கூடிய விஷயங்களாகும். அது சந்தோஷமான காரியங்களாக இருந்தாலும் சரி, அல்லது துக்கமான விஷயங்களாக இருந்தாலும் சரி, சில அனுபவங்கள் மனிதனை செம்மைப்படுத்தும், சில கஷ்டங்கள் அவனை உலகத்தில் விழித்துக் கொள்ள செய்யும், சில வகையான துரோகங்கள் அவன் வாழ்க்கைக்கு வெற்றி நடை போடுவதற்கு வழிகாட்டக்கூடிய விஷயங்களாகும். இதையெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் சாஸ்திரத்தை முழுமையாக அறிந்து முழுமையாய் கற்று மனிதர்கள் வாழ்க்கையில் இப்படிதான் வாழ வேண்டும், இப்படிதான் இருக்க வேண்டும் என்ற காலகட்டத்திலே அரசனாக இருந்தாலும் தான் செயல்படக்கூடிய எந்த செயலுக்கும் அவன் கணித்து, காலத்தை கணித்து ஜாதகத்தை பார்த்துதான் அவர் சாஸ்திரத்தை கண்டறிந்தார்கள் நம்முடைய முன்னோர்கள். அந்த சாஸ்திரம்தான் இன்றைக்கு மனிதராகிய நமக்கு பல வகையான நன்மைகளை எடுத்துக் கூறுகின்றன. ஒவ்வொரு ஜாதகத்திலும் அந்த நவகிரகங்கள் நம் வாழ்க்கைக்கு செம்மையான வழிகாட்டுகின்றன. இது மிக கவனமாக நாம் கையாண்டோம் என்றால் வாழ்க்கையில் தோல்வி என்பதே இருக்காது. ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ மன பொருத்தங்கள் பார்க்கின்ற பொழுதும், அல்லது தொழிற்சானத்திலே சேர்ந்து தொழில் செய்கின்ற பொழுதும், அல்லது உனக்கு உண்மையாக நண்பனாக மட்டுமில்லாமல் உனக்கு உயிருக்கு உயிராக இருக்கக்கூடிய தோழனாக இருந்தாலும் சரி, அவர்கள் நம் வாழ்க்கையில் கடைசி வரை நம்மளோடு பயணம் செய்வார்களா அல்லது பாதியிலே தடைப்பட்டு நிற்பார்களா? ஒரு ஜாதகத்திலே கிரகங்கள் வந்து தன்னுடைய குணாதிசயங்கள் பிரகாரமாக ஒருவன் இந்த பூமியிலே பிறக்கின்ற பொழுது அவன் பிறக்கின்ற நேர காலத்தை கணித்துதான் பிறந்த நாள், நட்சத்திரம், திதி இவையெல்லாம் கணக்கிட்டு சாஸ்திர ரீதியாக இந்த பெயருக்கு ஏற்றவன் இவன் அப்படின்னு பெயர்களை வைக்கிறார்கள். ஒரு மனிதனுடைய பெயருடைய ஆதிக்கம் குரு பகவானுடைய ஆதிக்கத்திலே அவன் பெயரானது முடிகிறது. ஒரு பெயர்களை நாம் எந்த பெயர்களாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு எழுத்துக்கும் சில கிரகங்களுடைய எண்கள் இருக்கிறது. சூரிய பகவான் தான் ஒன்று, சந்திரனா ரெண்டு, ராகுனா நாலு, புதன்னா ஐந்து, இது மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கும் சில நம்பர்கள் இருக்கிறது. இந்த தன்னுடைய பெயருடைய கூட்டுத்தொகையை கூட்டி அவனுடைய பெயர் எந்த கிரகத்தினுடைய ஆதிக்கத்தில் இருக்கிறது என்று கண்டறிந்து, ஒரு பெண்ணுடைய கிரகத்தினுடைய ஆதிக்கம் எந்த கிரகத்தில் இருக்கிறது ஆராய்ந்து, குரு பகவானுடைய ஆதிக்கத்தில் ஒருத்தர் பெயர் இருக்கின்ற சமயத்தில் பெண்ணுடைய ஆதிக்கம் புதன் பகவான் அல்லது சுக்கிர பகவானுடைய ஆதிக்கத்தில் இருந்து இருவருக்கும் திருமணம் செய்து வைத்தால் அவர்கள் வாழ்க்கையில் பாதி நாளோடு முடிந்துவிடும். தொழிற்சாலத்திலும் இதே போலதான் இருவர்கள் பார்ட்னராக தொழில் செய்யக்கூடியவர்கள் குரு பகவானுடைய ஆதிக்கத்திலிருந்து மற்றவருடைய புதன் சுக்கிரன் ஆதிக்கத்தில் இருந்தால் ஒருவரோடு ஏமாற்றுவார்கள். இது நண்பர்களிலும் சரி, உனக்கு நெருங்கிய நண்பர்களாக இருந்தாலும் உன்னுடைய பேருக்கு அவர்கள் கிரகங்கள் ஒன்றி வருவதா என்று ஆராய்ந்து பார்த்து அவரோடு பயணம் செய்கின்ற சமயத்தில் உன் வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நீ என்ன பண்ணலாம், வெற்றி அடையலாம். குருனுடைய ஆதிக்கத்தில் உன்னுடைய பழகக்கூடியவர்கள் அல்லது திருமணம் பொறுக்க பார்க்கக்கூடியவர்கள் சனி ராகுனுடைய ஆதிக்கத்தில் அவர் இருக்கின்ற சமயத்தில் அவர்கள் நம்ம வாழ்க்கையில் மேலையும் ஏற விட மாட்டார்கள், கீழே விழ விட மாட்டார்கள். எதையும் அவர்கள் என்ன பண்ண மாட்டார்கள், சமநிலையில் இருப்பார்கள். அப்ப அவர்களோடு நம்முடைய பயணம் செய்கின்ற சமயத்தில் நாம் நினைத்ததை சாதிக்க முடியாது, நினைத்த காரியங்களை சாதிக்க முடியாது, வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியாது. குரு பகவானுடைய ஆதிக்கத்தில் தன்னுடைய பெயர் இருக்கின்ற சமயத்தில் சூரியன், சந்திரன், செவ்வாய் கிரகத்தின் ஆதிக்கத்தில் அவருடைய பெயர் இருக்கின்ற சமயத்தில் கணவன் மனைவி வாழ்க்கையிலேயே சந்தோஷமாக வாழ்வார்கள். தொழிற்சாலத்திலே இருவரும் இணைந்து பெரிய வகையான முன்னேற்றத்தை அடைவார்கள். உனக்கு நண்பனாக பழகக்கூடியவன் உன் உயிர் போனாலும் உனக்கு உற்ற நண்பனாக இருப்பான். உன்னை பற்றி மற்றவரிடம் புறம் கூற மாட்டார்கள். அப்ப இந்த விஷயங்களை அடியேன் எதற்காக பதிவு செய்கின்றேன் என்றால், இன்னைக்கு நிறைய பேர் என்ன பண்றார்கள், நம் ஆலயத்துக்கு வரக்கூடியவர்கள் கணவன் மனைவி பிரச்சனையாக வருகிறார்கள். அதே தொழிலா தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர்கள் தன் தொழிலில் வந்து விருத்தி அடைய முடியவில்லை, என்னுடைய பாட்டை ஏமாற்றி விட்டார்கள் என்று வருகிறார்கள். சில பேர் நட்பாக பழகக்கூடியவர்கள், சாமி நான் நண்பனாக பழகி நட்பாக பழகினேன், ஆனால் எனக்கு பின்னாலே எனக்கு பெரிய குழி தோண்டி இருக்க எனக்கு தெரியவில்லை, நான் யதார்த்தமாக பழகினேன், ஆனால் எனக்கு பெரிய துரோகம் செய்து விட்டார்கள் அப்படி நிறைய பேர்கள் நம்முடைய ஆலயத்தில் வந்து அடியில புலம்பிக் கொண்டிருப்பார்கள். ஆகையினால் உங்களிடம் யார் பழகினாலும் சரி, தொழிற்ஸ்தானமாக இருந்தாலும் சரி, அல்லது இல்லறமாக இருந்தாலும் சரி, ஒரு பெண்ணுக்கு வரன் பார்க்கின்ற சமயத்தில் அந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் கிரகங்கள் ஒண்டி வருதா, தொழிற்சாலத்தில் இருவருக்கும் ஒண்டி வருமா, இவரோடு பயணம் செய்யும் போது கடைசி முன்ன பயணம் நீடிக்குமா என்றை ஆராய்ந்து பார்த்து தயவு கூர்ந்து நீங்கள் அந்த பயணத்தை செய்யுமாறு அடியேன் கேட்டுக்கொள்கின்றேன். இன்னைக்கு நிறைய பேர்கள் ஏமாற்றி விடுகிறார்கள். ஆகினால் நீங்கள் பின்னாலே கஷ்டப்படுவதை விட முன்கூட்டியே உன்னிடம் வரக்கூடியவருடைய பெயர்களுடைய எண்ணிக்கையை கூட்டி கழித்து பார்த்து உனக்கு அவர் ஒண்டி வரக்கூடிய கிரகத்தினுடைய ஆதிக்கமாக இருக்கிறாரா. இது குரு பகவானுக்கு மட்டுமில்ல, நவகிரகங்களுக்கு எல்லா கிரகங்களுக்குமே எல்லா கிரகங்களுக்குமே புதன் பகவானுக்கு ஆகாத கிரகங்கள், நட்பு கிரகங்கள் இருக்கு, சம கிரகங்கள், சுக்கிர பகவான், இது மாதிரி எல்லா கிரகங்களுக்கும் தன்னுடைய உன்னுடைய பெயர்களை முழுமையாக ஆராய்ந்து அதற்கு ஏற்றாற்போல் உன்னுடைய பயணத்தை செய்கின்ற சமயத்தில் உன் வாழ்க்கையில் எந்த ஒரு துன்பமும் வராது, துயரம் வராது என்பதை நம்முடைய சாஸ்திர நூல்கள் நமக்கு அழகாக எடுத்துக் கூறுகின்றன. ஆகையினால் இப்படி பயணம் செய்கின்ற சமயத்தில் உன் ஆன்மாவானது சந்தோஷமடையும். வாழ்க்கையிலே எல்லா வகையான பிரச்சனையிலிருந்து விடுபட்டு வாழ்வதற்கு இது ஒரு முக்கியமான வழிகாட்டுதலாகும். ஆகையினால் இறைவனுடைய அருகருணையோடு நீங்கள் கன எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் பேர்களோடு ஒன்றி பொருளோடு இணைந்து பயணம் செய்யுமாறு அடியேன் கேட்டுக்கொள்கின்றேன். திருச்சிற்றம்பலம். சிவாய நமக.